ஹாய்ங்க, புடலங்காய் கூட்டை சாப்பிடாதவங்க கூட சாப்பிட வைக்கணுமா? எப் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மீடியம் சைஸில் ரெண்டு புடலங்காய் எடுத்து அதோட தொ விதையை நீக்கிட்டு சின்ன சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. கட் பண்ணது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாசிப்பருப்பு ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வச்சுருங்க. அது நல்லா குழஞ்சி வரட்டுங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இதில் மூணு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் வேர்க்கடலை. இதை நல்லா கொர கொரன்னு மிக்சி ஜாரில் விட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விடுங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு வரும். இப்போது நம்ம வேக வச்ச புடலங்காய் கூட்டை எடுத்து பார்ப்போம். இது நல்லா வெந்துச்சுங்களா? இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கலர் மாறும். இதில் கொஞ்சமாக ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் புடலங்காய் வேக வச்சதை ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா ஸ்லிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடுங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம்.